சிட்டியும் சத்தியாமும் முத்துவோட செட்டுக்கு வந்து, இந்தா நீ வா, உன்னுடைய பணம், நான் திருடிட்டு போன பணத்துக்காகத்தானே என் கையை உடைச்ச, இந்தா பணத்தை வாங்கிக்கோ, இனிமேல் எங்கள் வீட்டுக்கோ என்னையோ வந்து நீ அதிகாரம் பண்ணக்கூடாது. காரணம் ஏன்னு கேட்டால் உனக்கு எனக்கு இதோட இதோட முடிஞ்சுது, உங்கள் பணத்தை எடுத்தனால தான் எனக்கு கையை உடைச்ச, இதை வச்சுட்டு எங்கள் அக்கா வீட்டு விட்டு தோத்துறதோ, எங்கள் அக்காவை வச்சு நீ பஞ்சாயத்து பண்ணுறதோ, எங்கள் அக்கானால எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது, உன்னாலையுமே எங்கள் அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, இதோட உன்னுடைய சாவகாசமே முடிஞ்சுது.
சத்யா ரொம்ப திமிரா முத்தை பார்த்து கீழே அதே சேரில் போய் உட்காந்துட்டு, உன்னுடைய பணத்தை நான் இத்தனை நாள் வச்சிருந்ததுக்கு இந்த வட்டின்னு சொல்லி போட்டு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படி. முத்துக்கு பயங்கர கோவம். ஏன்டா நீ திருடின காசு எங்கள் காசுக்கு நீ வட்டி கொடுக்குறியா, இந்த புத்தி ஈன புத்தியெல்லாம் உனக்கு எதுக்குடா அப்படின்னு. அதெல்லாம் நீ பேசாத, உன்னுடைய காசு இத்தனை நாள் வச்சுருந்த அதுக்கு உண்டான வட்டி இப்படி அப்படிங்கிற அப்படி. முத்து அந்த காசை வாங்கிட்டு மூஞ்சியில் எடுத்து அடிக்கிற அப்படி. ஏன்டா திருடன் திருடன் புத்தி தாண்டா உனக்கெல்லாம் வரும் அப்படின்னு உடனே உடனே சிட்டி வந்து என்ன நினச்சிட்ட அப்படின்னு முத்துக்கார சண்டைக்கு வர்ற அப்படி. உடனே எல்லாம் சமாதானம் பண்ணி அனுப்பிடுறாங்க. அவங்க போனதுக்கு பின்னால் செல்வம் கேட்குற அப்படி, ஏன்டா இந்த பணத்தை எப்படா கொண்டு போய் அப்பாட்ட கொடுப்ப அப்படின்னு கேட்டதுக்கு எப்படிடா கொடுக்கணும்னு யோசனை பண்ணிகிட்டே இருப்பான். திடீர்னு வீட்டுக்கு வர்ற அப்படி. வீட்டுக்கு வந்தோன்னே இந்தா விஜயா மீனா சத்தம் போட்டுருக்கிற அப்படி. கண்டவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, இந்த ரோட்டில் கடை வச்சுருக்கிறீங்கள அதுக்கு வாடகை கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறப்ப கரெக்டாக முத்து வந்தார். அப்படி முத்து கேட்குற அப்படி, அப்பா மேலே ப்ளைனெல்லாம் ஓடுது, அவங்கெல்லாம் வாடகை கொடுத்துட்டு போகிறாங்களா, அவங்க அம்மா அவங்க அம்மா ஏன்டா என்னடா நீ நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு. இல்லை முத்து அதெல்லாம் கிடக்கிட்டுப்பா, இந்தாப்பா உங்கள் பணம் தான்ப்பா இந்தாப்பா அப்படின்னு பணம் கொடுக்குறப்ப ஏதில் எத்தனை பணம் அப்படின்னு, அது உங்கள் நீங்கள் சம்பாரித்த பணம்ப்பா, உங்கள் நீங்கள் கஷ்டப்பட்ட பணம் இந்தாங்கப்பா அப்படின்னு. ஏதுடா சொல்கிற அப்படின்னு. அம்மா ஒரு நாள் பணம் திருட்டு போச்சுன்னு சொல்லிச்சுல்ல பேங்க்கு போகிறப்போ, அந்த பணம் தான்ப்பா அப்படின்னு. அதே எதுடா உங்கள்கிட்ட வந்தது, எனக்கு தெரிஞ்ச போலீஸ்காரர் தான்ப்பா எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு, இந்த மாதிரி உங்கள் அம்மா பணம் தான் அப்படின்னு, அதாப்பா கொண்டு வந்து கொடுக்குற அப்படின்னு. உடனே அங்கேருந்து மனோஜ் ஒடியார், ஏதுடா பணம் அப்படின்னு. ஏதுடா பணமா, பணம்னு உனக்கு காது கேட்குது பாடுறா அப்படின்னு. இதுக்கிடையில் வந்து அவங்க அப்பா, அது எப்பட்றா போலீஸ்காரர் உன்னை பார்த்து கொண்டு வந்து கொடுக்குறாரு, தெரிஞ்ச போலீஸ் அப்பா அப்படின்னு உடனே சரின்ட்டு வாங்குறக்குள்ளே அவங்க அம்மா அந்த திருடன் கொண்டு வந்து எங்கிட்ட ஒப்படையிட, அவன் நான் நாலு அரை அறைய உண்டு அப்படிங்கிற அப்படி. அதுக்குள்ளே ரோஹிணிக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, இவனாக கொண்டு வந்து கொடுக்குறானே, போலீஸ்காரர் தானே கொண்டு வந்து கொடுப்பாங்க, அது ஒரு லட்சம் ரூபாய் அப்படியே திருடன் கொண்டு வந்து கொடுத்துருவானா, அதெல்லாம் பொய்யா இருக்குது அப்படிங்கிற அப்படி ரோகிணி. கிரிமினல்லாம் அப்படியெல்லாம் நடக்க மாட்டான், அவன் வந்து பணத்தை செலவு பண்ணியிருப்பா, இவர் வேணுன்னே சொல்கிறாரு அப்படின்னு. ஆமாம்மா நான் வேணும்னு தான் சொல்கிறேன் அப்படின்னுட்டு, எல்லாருமே கிரிமினலாக இருக்கிறனால தானே இந்த காலத்தில் எல்லாமே நடக்குது அப்படின்னு ரோகிணி பார்த்து அப்படி சொல்லுவா. அப்படி ரோகிணி அப்படியே முழிப்பா அப்படி. அண்ணாமலை அதுக்குள்ளே முத்துட்டே அந்த நேரத்தில் ஒரு ஏதோ பணம் நிலம் கேட்டாச்சு, கொண்டாட பணத்தைன்னு வாங்கி கையில் வைக்கிறப்போ விஜய் அந்த பணத்தை கொடுங்க, நான் தானே தொலைச்சேன், எங்கிட்ட போய் கொடுங்க அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, அவன் என்கிட்ட தான் கொடுத்துருக்கேன், இந்த பணமாவது என்கிட்ட இருக்கட்டும், நான் சம்பாதிச்ச பணம்னு சொல்லி போட்டு பீரோவில் கொண்டு போய் வைக்க போகிறாரு. அதுக்குள்ளே ரோகிணிக்கு ரொம்ப சந்தேகம் வந்துடுது. இது என்ன இப்படி ஒரு போலீஸ்காரன் கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து உள்ளே போகிற அப்படி ரூமுக்குள்ளே. அப்போ மனோஜ் சொல்கிறா அப்படி, ஏன் இப்படி யோசனை பண்ணிகிட்டே இருக்குன்னு கேட்குறப்போ, உங்கள் தம்பி சொல்கிறது உண்மையாக தெரியலையே, உங்கள் தம்பியை ஆளை வச்சு திருடின மாதிரி இருக்குது, இல்லைன்னு அப்படியே கொண்டு வந்து கொடுப்பாங்களா பணத்தை? ஒரு திருடன் திருடினான்னு இப்படி கொண்டு வந்து அது போலீஸோ இல்லை இன்ஸ்பெக்டரோ கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்கன்னு பரவாயில்ல, அது கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல, கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரியே கொண்டு வந்து பணம் கொடுத்துருக்குற அப்படின்னா இது ஏதோ எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறோம். மீனா பார்க்குறா அப்படி. அதுக்குள்ள மனோஜ் அவன் முரட திட்டுவான் பேசுவான், ஆனால் இந்த திருட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிகிட்ட சொல்கிறப்ப ரோகிணிக்கு ஒரு சந்தேகமாயிருது. ஏன் முத்துவே ஆளை வச்சு திருடினாலும் திருடிருக்கலாம், இல்லை முத்துவே திருடிருந்தாலும் திருடிருக்கலாம் அப்படின்னு முத்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்னு சொல்லி போட்டு சந்தேகமாக பார்க்குறாப்படி ரோகிணியை ரோகிணியை என்ன இப்படி பார்க்குறேன், இல்லை இவ்வளவு கிரிமினலான இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது? ஏன் நான் படிச்சிருக்கிறேன், நான் இல்லை எனக்கு லாயர் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு. லாயரை தெரிஞ்சு இப்படியெல்லாம் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு வந்திருக்குன்னா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை இல்லை எனக்கு நீங்கள் படிச்சிருக்கிறீங்களே, இத்தனை டிகிரி வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்ட்டுன்னு ரோகிணிக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு இது வந்து, ஓ நம்ம மேலே சந்தேகப்படுறான வட்டா இருக்குது அப்படின்ட்டு அதோடு நிறுத்திடுறா. அப்படி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.